தொடங்குவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பல்வேறு அரசு அலுவல்கள் காரணமாக நான் வர இந்த நிகழ்ச்சிக்கு வர இயலவில்லை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையேற்றிருக்கிறார். மிகவும் வரவேற்க அவரோடு உயர் அதிகாரிகளும் மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரிகளும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஒரு புத்தகம் என்பதை விட கலைஞர் சொல்லியிருக்கிறார், உறவாடுவதை விட ஒரு புத்தகத்தோடு நாம் படிக்கிறதை விட அவர் சொல்வது ஆட்களோடு கலந்துரையாடுவதை விட நாளேடு தங்களோடு தன் புத்தகங்களோடு நூல்களோடு கலந்துரையாடுவது அதிகம். கலைஞர் ஆட்களோடு கலந்துரையாடுவதை விட கலைஞர் வந்து நூல்களோடு தான் அதிகமாக கல கலந்து கொண்டிருக்கிறார், படித்திருக்கிறார், நிறைய எழுதுவார். காலையில நாலு மணிக்கு எழுந்திருந்து கலைஞர் எழுதுவார். அப்படிப்பட்ட புத்தகங்களை படிப்பார். நிறைய படிப்ப புத்தகங்களை படிப்பது ஒரு கலை. வாசிப்பு என்பது ஒரு நேசத்திற்குரியது. அந்த அளவுக்கு ஒரு புத்தகங்கள் படிப்பது என்பது நாம் ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நல்ல புத்தகங்கள் நல்ல தோழன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு புத்தகத்தை நாம் படிக்க தொடங்குகின்ற பொழுது அது நம்முடன் உரையாடத் தொடங்குகிறது, நமது உலகத்தை காட்டுகிறது, அறிவூட்டுகிறது என்று நம்முடைய முதலமைச்சர் மாண்பு முதல்வர் தளபதியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே புத்தகம் வாசிப்பது என்பது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை அனைவரும் கொள்ள வேண்டும். இப்பொழுது நிறைய கதைகளை படிக்கிறார்கள், புத்தகங்கள் படிக்கிறார்கள், அறிவு நிறைய புத்தகங்கள் வருகின்றன. இந்த ஆட்சி காலத்தில், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் புத்தகங்களுடைய மதிப்பு கூடியிருக்கிறது, அதை படிப்பவர்கள் எண்ணிக்கை கூடியிருக்கிறது. புத்தக திருவிழாக்கள் அங்கங்கே மாவட்டங்கள் தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியில கலந்து கொள்கின்ற வாய்ப்பை நம்முடைய அரசியல் அலுவல் காரணமாக நான் ஒதுங்கிய பல்வேறு அலுவல் காரணமாக ஈடுபட்டிருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு என்னுடைய முன்னிலேயே மனது உள்மனது உறுத்துகிறது. இருந்தாலும் அனைவரும் புத்தகங்களை படிக்க வேண்டும். புத்தகம் ஒரு நல்வழி காட்டுகின்ற ஒரு அமைப்பு. அந்த புத்தகத்தை படிக்கின்றவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து புத்தக வாசிப்பு என்பது புத்தகத்தை நேசிக்க வேண்டும், அதே சமயத்தில் அதில் உள்ள கருத்துக்களை வாசிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.